Hi friends, welcome to Kolathur Cooking. நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான அதே சமயத்துல ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு தாங்க செய்ய போறோம். ragi laddu ரொம்பவே பர்ஃபெக்ட்டா எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த டிஷ் செய்ய ஒரு 400 கிராம் ராகி மாவை ஒரு ஃப்ரை பேன்ல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண இந்த மாவை மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் மாவை இந்த மாதிரி வறுத்தா போதுங்க. மாவு வறுபட்டுடுச்சுன்னு எப்படி தெரியும்னா சூப்பரான ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்குங்க. அந்த டைம்ல நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ எனக்கு ரொம்பவே சூப்பரா ஸ்மெல் வந்துட்டு இருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்ப வறுத்த இந்த ராகி மாவை இந்த மாதிரி ஒரு பிளேட்ல மாத்திக்கோங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜார்ல பிரவுன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 300 கிராம் பிரவுன் சுகர் எடுத்திருக்கேன். இது கூடயே 3 ஏலக்காவையும் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து மாவு வறுத்த அதே ஃப்ரை பேன்ல ஒரு 6 டேபிள் ஸ்பூன் நெய் ஊத்திக்கோங்க. நெய் ஹீட் ஆன உடனே 20 முந்திரி பருப்பு, ஒரு 10 பாதாம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா பிஸ்தா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பம்கின் சீட்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. பம்கின் சீட்ஸ் ஆப்ஷனல் தாங்க, நீங்க வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலா குழந்தைங்களுக்கு இது கையில கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி ஸ்வீட்ஸ்ல எல்லாம் நம்ம சேர்த்து கொடுத்துட்டோம்னா அழகா சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. பருப்பெல்லாம் இந்த மாதிரி நல்லா பிரவுனா கலர் சேஞ்ச் ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்ப ஏற்கனவே வறுத்த இந்த ராகி மாவுல நம்ம பவுடர் பண்ணோம் இல்லையா, 300 கிராம் பிரவுன் சுகர் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே நம்ம வறுத்த நட்ஸ், நெய் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு கரண்டியை வச்சு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் உங்க டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. நீங்க பிரவுன் சுகருக்கு பதிலா ஒயிட் சுகர் கூட போட்டு பண்ணலாம். எல்லாருமே ஒயிட் சுகர்ல தான் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு பிரவுன் சுகர்ல பண்ணிருக்கேன். ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ். இது ஒரு அளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறம் கரண்டியை எடுத்துருங்க. கரண்டி எடுத்துட்டு கை பொறுக்கிற சூட்ல தான் இருக்கும். இந்த மாதிரி கையிலேயே பிசைஞ்சுக்கோங்க. சூடா இருக்கிறதால சுகர் நல்லா மெல்ட் ஆகும். நம்ம கரெக்டான பதத்துல வந்துரும் இது. நீங்க பிசைய பிசைய மாவு இந்த மாதிரி பதத்துக்கு வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வரலன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் உருக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறம் இதுல நான் 2 டேபிள் ஸ்பூன் கற்கண்டு ஆட் பண்ணிக்கிறேன். கற்கண்டு சேர்த்தா எங்க வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் விருப்பப்பட்டா கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் இதுல இருந்து கொஞ்சமா மாவு எடுத்து இத இந்த மாதிரி உருண்டைகளா புடிச்சு எடுத்துக்கோங்க. லட்டு ஷேப்பு கொண்டு வந்துருங்க. பாருங்க, இந்த மாதிரி பார்க்கவே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ragi laddu எல்லாமே சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தராங்க. ஸ்கூல் பாக்ஸ்ல கூட ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி எதையாவது ஒண்ணு நம்ம கொடுத்து அனுப்பிடுறோம். அதுக்கு பதிலா இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நீங்க கொடுத்து அனுப்பலாம். இதை நீங்க செஞ்சுட்டு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸ்ல போட்டு வச்சீங்கன்னா 10 டேஸ் வரைக்கும் கூட ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை நான் உடைச்சு காமிக்கிறேன் பாருங்க. நம்ம உடைக்கும் போது இந்த மாதிரி தனியா 2 பாதியா வரணும், உடைஞ்சு உதிரக்கூடாது. அந்த மாதிரி உதிர்ந்துச்சுன்னா ragi laddu பர்ஃபெக்டா வரலன்னு அர்த்தம். இந்த மாதிரி உடைஞ்சு 2 பாதியா இருந்துச்சுன்னா தான் பர்ஃபெக்டா வந்திருக்குன்னு அர்த்தம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.